ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா அவங்க ஆட்சி தான் மார்த்தட்டானுவேன். அப்ப இவர் தான் பேசினார், மாசம் தான் பேசினார். 1.1% தான் உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம். சதவீதம் 1.1% தான் உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் சொன்னாரு. இப்ப வீணா போய் கிடக்குறான் பாரு ஓபிஎஸ். அந்த ஆள் ஏன் என்ன சொன்னான் தெரியுமா? ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் அண்ணனுக்கு. 34 மார்க் வாங்கினா ஃபெயிலு, 35 மார்க் வாங்கினா பாஸ், பாஸ் பாஸ் தான், ஃபெயிலு ஃபெயிலு தான். இப்ப அந்த ஆள் ஃபெயிலா போய் கிடக்குது. 1.1%. அப்படி இருக்கின்ற போது விவசாய பெருங்குடி மக்களுக்கு 10 ஆண்டு காலத்தில் தக்கனில் 50,000 பேர் 2 லட்சம் பணம் கட்டினால் தக்கனிலே மின்சார சர்வீஸ் கிடைக்கும். 1.5 லட்சம் பேருக்கு சீனியாட்டில் கிடைக்கும். 10 ஆண்டு காலத்தில் அதிமுக எடப்பாடி ஜெயலலிதா ஆட்சியில் 2 லட்சம் பேருக்கு தான் 10 ஆண்டு காலத்தில் மின்சார சர்வீஸ் கொடுக்கப்பட்டது. 33 மாதத்தில் 2 லட்சம் பேருக்கு இலவச மின்சாரம் கொடுத்தவர் நம்முடைய தளபதி என்பதை பெருமையோடு சுட்டிக்காட்டி, ஐயா கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், தேவேகவுடா பிரதமராக இருந்தார், இவர் பேச்சை அவர் கேட்டார். விபி சிங் பிரதமராக இருந்தார், கலைஞர் முதலமைச்சர் பேச்சை கேட்டார். கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார், கலைஞர் பேச்சை கேட்டார். குஜராத் பிரதமராக இருந்தார், கலைஞர் பேச்சை கேட்டார். இப்போது தளபதி பேச்சை தாடி வச்ச மோடி கேட்கவில்லை. அந்த பாசிச பிரதமரை அகற்ற வேண்டும். நம்முடைய 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். தலைவருடைய தளபதியுடைய கரத்தை ஓங்க, இளைஞரணி செயலாளருடைய கரத்தை ஓங்க.